பார்க்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் தோத்துட்டான், இவன் முட்டாள், படிக்க தெரியாதவன் அப்படி தான் சொல்லுவாங்க. இவர் சிடபிள்யூஜே இவர் ஜாக்சன் சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். ஏன்னா நான் வந்து ஒன் ஆஃப் the student அப்போவே, இவர் வேறு இதில் இருக்கும் முதலேருந்தே எனக்கு தெரியும். எனக்கு அண்ணன் இருக்கான், அவன் வந்து என்னுடைய ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன், ஃபினான்ஷியலி நான் சப்போர்ட் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு எனக்கு எல்லாமே இருந்தது எங்கள் அண்ணன் மட்டும்தான். எங்கள் அண்ணன் வந்து என்னுடைய பிரதர் மட்டும் கிடையாது, என்னுடைய சோலில் ஒரு பார்ட் அவர் தான். ஜெய், நான் ஜெயிச்சிட்டேன்டா, நான் அவார்டு வாங்கிட்டேன் ஜெய், தேங்க்யூடா. ஹலோ காய்ஸ், நான் வேலூர்லேருந்து வரேன். ஆக்சுவலாக ஃபிஃப்டி டூ ப்ளஸ் எக்ஸாம்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எயிட் இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ். எனக்கு வந்து நான் வந்து நிறைய பர்சனல் இஷ்யூஸ் இஷ்யூஸால் நான் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸால் நான் வந்து என்னுடைய ப்ரிப்பரேஷன் வந்து லேக் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு வந்து வருஷங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஆனால் வந்து எனக்கு ப்ரீவியஸ் இயரில், அதாவது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் guidely யில் ஒரு பேக் அண்ட் டீமில் ஃப்ரீ ஃப்ரீலான்சிங்காக வெரிஃபிகேஷன் டீமில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருந்துச்சு. என்னுடைய டிஎல் மேடமாக இருக்கட்டும், சுகுமார் சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னுடைய டீம் மெம்பர்ஸாக இருக்கட்டும், அங்கேருந்து நான் ரீசனிங்கை நிறைய கற்றுக்கிட்டேன். என்னுடைய ப்ராப்ளம் என்னென்னு என்னால் அனலைஸ் பண்ணி நான் வருஷம் வருஷம் நானும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் ஆனால் வந்து அது என்னவோ தெரில, ஏதோ ஒன்றுத்தில் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் போயிடும், ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல கூட மார்க் மார்க் போயிடும். ஆனால் மார்க் நம்மளது போகுதுன்றதை விட வருஷங்களும் போகும். அதுதான் ரியாலிட்டி. அதுதான் வந்து டார்க் சைடு, இந்த பேங்கர்ஸ் பேங்கிங்கில் இருக்க டார்க் சைடு அதுதான். ஆனால் பார்க்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் தோத்துட்டான், இவன் முட்டாள், படிக்க தெரியாதவன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் வந்து டூ தௌசண்ட் டென்னில் டென்த்து முடித்தேன். அப்போ இப்போ வந்து ஃபோர் நைன்ட்டி டென்த்தில் மார்க் எடுக்கிறதே ரொம்ப ஈஸி. நான் டூ தௌசண்ட் டென்னில் எந்த இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் அப்போல்லாம் இல்லாத காலத்துலேயே நான் வந்து ஃபோர் செவன்ட்டி மார்க்ஸ், அதுக்கப்புறம் டுவெல்த்தில் வந்து தௌசண்ட் டுவெண்ட்டி மார்க்ஸ், அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பிஇ முடித்தேன். அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் அஃபிலேட்டட் காலேஜஸ் தான் முடித்தேன். அதில் வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் சிஜிபி எடுத்துருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா வந்து வேலை கிடைக்காதனாலே முட்டாள்னு சொல்லிட்டாங்க, இவன் வந்து வேஸ்ட்டு, இவனால் எதுவும் முடியாது அப்படின்னு ஓரம் கட்டிட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் சரி அம்மாவும் சரி, அம்மா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கை தான் எனக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருந்துச்சு. எனக்கு அண்ணன் இருக்கான், அவன் வந்து என்னுடைய ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன், ஃபினான்ஷியலி நான் சப்போர்ட் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு எனக்கு எல்லாமே இருந்தது எங்கள் அண்ணன் மட்டும்தான். எங்கள் அண்ணன் வந்து என்னுடைய பிரதர் மட்டும் கிடையாது, என்னுடைய சோலில் ஒரு பார்ட் அவர் தான். ஓகேங்களா? என்னுடைய எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததே எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான். இந்த ஃபாதர்ஸ் டேயில் நான் ஆக்சுவலாக இந்த ஃபுல்லாகவே எல்லாம் எல்லாமே எங்கள் அப்பாக்காகவே இதை ஃபுல்லாகவே டெடிகேட் பண்ணுறேன். Thank you for all.
The best Father's Day you have today.
Yes, thank you madam. ஆக்சுவலாக நான் வந்து தமிழ்நாடுக்கு நான் வந்து அப்ளை பண்ணலை இந்த தடவை. நான் வந்து கொல்கட்டா சர்க்கிள் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஹிந்தியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். நான் ஹிந்தியில் பிஏ கூட முடிச்சிருக்கேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பலை. My life வந்து பார்டரில் இருக்குது. நான் இப்போ எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்திருக்கேன். நான் எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் ஓபிசி கேட்டகரியில் நான் ஃபெயில் தான். தமிழ்நாட்டில் எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்தால் நான் ஃபெயில் தான். அதான் ரியாலிட்டி. எனக்கு தெரியும் எனக்கு ஏன் பேங்கிங் தள்ளி போகுதுன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ இது விட்டுருந்தேன்னா இதுவும் ஃபெயில் தான். எங்கள் மேக்ஸ் சார் தான் சொல்லுவார், திரைக்கடல் தேடியும் திரவியும் ஓடேல் அப்படின்னு சொல்லுவார். நான் அதை ஃபாலோ பண்ணலைன்னா நான் இப்போ கூட சொல்கிறேன் ஜீரோ தான். எனக்கு எனக்கு என்ன அடையாளம், எனக்கு என்ன பிராண்டுன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. நான் இதை இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் ஏஜ் இருக்கும் போதே நான் பண்ணியிருந்தேன்னா இப்போ தேர்ட்டி இயர்ஸில் நான் இங்கே பிஓவாக வந்திருப்பேன் தமிழ்நாட்டுக்கு. பட் நான் வந்து பயந்து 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 விட்டது தான் அதுக்கான ஒரு தாமதத்துக்கான காரணமே அதுதான் மெயின் ரீசன். ஓகேங்களா? அதனால் யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாராலையும் முடியும், என்னாலையும் முடியும். நான் இப்போ அடுத்த அடுத்த மீட்டிங்கில் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் பிஓவாக வருவேன் சார், கண்டிப்பாக வருவேன். ஈவன் ஈவன் நான் IBPS PO வந்து நான் இந்த வாட்டி ரொம்ப எதிர்பார்த்தேன் சார். நம்ம ரீசனிங் டீமில் நான் வந்து ரீசனிங் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டேன். ரீசனிங் மெயின்ஸில் தேர்ட்டி மார்க்ஸ் எடுத்தோம், ஜிகேல செவன்டீன் மார்க்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் குவான்ஸ்லேயும் செவன்டீன் மார்க்ஸ் எடுத்தேன். மூணே செக்ஷனில் சிக்ஸ்டி ஃபோர் மார்க்ஸ் வந்துடுச்சு. பட் சிக்ஸ்டி ஃபோர் மார்க்ஸ் எடுத்தோம். இங்கிலீஷில் எனக்கு ஜீரோ போட்டாங்க. இங்கிலீஷில் ஜீரோ போட்டதுனால நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். இங்கிலீஷில் ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் கட் ஆஃப். அந்த ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் எனக்கு கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு அது கூட எடுக்க எனக்கு, ஆனால் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதனால் நெக்ஸ்ட் நான் மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து நான் எடுத்திருந்தேன்னா நான் எனக்கு பிஓவாக வந்திருப்பேன். பட் அது என்னுடைய லக்கா என்னன்னே தெரியல, நார்மலைசேஷன் நின்றுட்டாங்க, எனக்கு அதுவும் போயிடுச்சு. ஆக்சுவலாக எனக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே ஆதித்யா சார் தான் எனக்கு வந்து ரொம்ப பூஸ்ட், டெலகிராமில் சேட் பண்ணுவார். ஏன்னா வந்து ஃபார்ட்டி டூ எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கேன், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ஆதித்யா சார்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஃபிஃப்டீன் டேஸ் என்னோடய டிஎன்ஏ டெய்லி சீரீஸை வந்து இப்போ டெய்லி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது கான்ஸ்டண்ட்டாக டிஎன்ஏ பார்த்தே தான் ஆகணும் அப்படின்ற ஃபீலிங் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிஎன்ஏவை பார்க்க ஆரம்பிச்சுட்டே வந்துடுவீங்க, நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்ல மார்க் எடுப்பீங்க அப்படின்னு ஆதித்யா சார் தான் எனக்கு பூஸ்டப் கொடுத்தாரு. ஆக்சுவலாக சார் உங்களுக்கு வீடியோ காலில் கூட ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் சக்ஸஸ் அப்போ பேசியிருந்தேன் sir, eight eight years of struggle சொல்லி, அது நான் தான் சார் ஆக்சுவலாக. அதனால் எனக்கு ஆதித்யா சாருக்கு ரொம்ப thanks sir. And இவர் இவர் சிடபிள்யூஜே இவர் ஜாக்சன் சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். நான் என்னுடைய நான் இயர் எப்போ எயிட் இயர்ஸ் பிஃபோர்னே பார்த்துக்கோங்க சார், ஏன்னா நீங்கள் மறந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா நான் வந்து ஒன் ஆஃப் the student அப்போவே, இவர் வேறு இதில் இருக்கும் முதலேருந்தே எனக்கு தெரியும். பட்டு எல்லாருக்கும் ஸ்ட்ரகிள் தானே சார். Thank you sir. இவர்களால் தான் நான் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். டமால் டமால் செஷன் பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்து அந்த ஒன் இயர் வந்து படிப்பாங்க. ஒன் இயர் படிச்சுட்டு பாஸ் ஆகலைன்னா அடுத்த வருஷம் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பேங்கர் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. மூணு வருஷத்தில் நீங்கள் கிளியர் பண்ணலைன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எதனா பர்சனல் மேட்டர், பர்சனல் இஷ்யூஸில் எதனாச்சும் நம்மளை இன்வால்வ் பண்ணுற மாதிரி வந்துடும், நம்மளோட இயர்ஸ் வந்து தள்ளி போயிடும். அதனால் த்ரீ இயர்ஸ் வந்து நம்ம சீக்கிரமாக கிளியர் பண்ணணுன்னே நம்ம ட்ரை பண்ணணும் எப்போவுமே. அதுதான் நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறது. நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், நீங்கள் தள்ளின்னு போயிட்டீங்கன்னா அடுத்த நாளைக்கு என்ன நடக்குன்றது நான் இன்றைக்கி நிச்சயம் கிடையாது. அதனால் இப்போவே கையில் இருக்கும் போதே அந்த நாளை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். Thank you sir.
உங்களோட வலி ஜெயிச்சிருச்சு. இந்த வீடியோ மட்டும் நிறைய பேரோட லைஃபே மாற்றும். நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க.
ஜெய், நான் ஜெயிச்சிட்டேன்டா, நான் அவார்டு வாங்கிட்டேன் ஜெய், தேங்க்யூடா.
Super super sir. உங்களை முட்டாள்னு சொல்லவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காய்ச்சி காமிச்சிட்டிங்க. ஸோ உங்கள் ரிப்ளை அவங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுங்க. உங்களை முட்டாள்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஃபயரான ரிப்ளை கொடுங்க சார்.
நம்ம ஜெயிச்சிட்டோன்னே அவங்களே பதுங்கிடுவாங்க மேடம்.
ப்ரோ திமுற ஒரு வாக்கு போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, இப்போ போங்க ப்ரோ.